திருமலா பால் நிறுவன மேலாளர் நவீனின் மர்ம மரணம் உண்மையின் அடுக்கடுக்கான அடையாளங்கள். சென்னை மாதவரத்தை அடுத்த பகுதியில் செயல்பட்டு வரும் திருமலா பால் நிறுவனம் இந்தியாவில் முக்கியமான பால் மற்றும் பால் சார்ந்த உற்பத்திகளை கொண்டிருக்கும் நிறுவனம். ஆனால் இந்த நிறுவனம் தற்போது அதன் தயாரிப்புகளுக்காக அல்ல, ஒரு மர்மமான மரணம் காரணமாக தேசிய கவனத்தை ஈர்த்துள்ளது. அந்த மரணம் இந்த நிறுவனத்தின் கருவூல மேலாளர் நவீன் பொலினேனியின் மரணம் ஆகும். அந்த மரணம் முற்றிலும் போதிய விளக்கமின்றி பல சந்தேகங்களை எழுப்பும் வகையில் நிகழ்ந்துள்ளது. நவீனின் இறப்பு ஒரு தற்கொலைவா, கொலையா என்ற கேள்வி மட்டும் அல்ல, அதுவே ஒரு நியாய தண்டனை மற்றும் நிர்வாகச் சீர்திருத்தத்தின் அடையாளமாகவும் மாறும் திறன் கொண்டதா என்பது தற்போது விவாத பொருளாக உள்ளது. நவீனின் வாழ்க்கை, பின்புலம் மற்றும் தொழில்முறை பயணம். நவீன் பொலினேனி என்பவர் ஆந்திர மாநிலம் கிருஷ்ணா மாவட்டம் வையூர் கிராமத்தைச் சேர்ந்தவர். கல்வியில் ஆர்வமுள்ள நவீன் கணக்கியல் துறையில் தேர்ச்சி பெற்று திருமலா பால் நிறுவனத்தில் கடந்த 3 ஆண்டுகளாக கருவூல மேலாளராக பணியாற்றி வந்தார். சம்பள உயர்வு, பதவி உயர்வு என ஓர் உறுதியான வாழ்வை கட்டியமைத்து வந்தவர். ஆனால் நம்பிக்கையான ஊழியர் என கருதப்பட்ட நவீன் மீது இப்பொழுது 40 கோடி ரூபாய் அளவிற்கு முறைகேடு செய்ததாக குற்றச்சாட்டுகள் எழுந்துள்ளன. இது அவரது தனி வாழ்க்கையையும் தொழில்முறை கண்ணியத்தையும் சீர்குலைத்ததோடு அவரது உயிரையே பறித்துவிட்டது என்று கூறப்படுகின்றது. முதிர்ந்த மோசடி அல்லது கட்டமைக்கப்பட்ட குற்றச்சாட்டு. திருமலா பால் நிறுவனத்தில் அண்மையில் மேற்கொள்ளப்பட்ட தணிக்கைச் சோதனையின் போது 40 கோடி ரூபாய் அளவிற்கு சந்தேகத்துக்கிடமான பணமாற்றங்கள் நடந்துள்ளதை நிறுவனம் கண்டறிந்ததாக கூறப்படுகிறது. அந்த பணம் நவீனின் நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினரின் வங்கி கணக்குகளுக்கு மாற்றப்பட்டுள்ளது என்றும் போலீசார் அறிக்கை தெரிவித்துள்ளனர். அந்த வழக்கில் திருமலா பால் நிறுவனம் கடந்த ஜூன் 25ஆம் தேதி சென்னை கொளத்தூர் காவல் மாவட்ட துணை ஆணையர் பாண்டியராஜனிடம் புகார் அளித்தது. பின்னர் நவீனை போலீசார் விசாரணைக்கு அழைத்துள்ளனர். அதன்போது அவர் தன்னை கைது செய்ய வேண்டாம், பணத்தை திருப்பித் தருகிறேன் என கெஞ்சியதாகவும் கூறப்படுகிறது. தற்கொலைக்கு முன் அனுப்பிய மின்னஞ்சல், மரணத்துக்கு பின்னுள்ள குரல் அனைத்தையும் விட பரபரப்பை ஏற்படுத்தியது. நவீன் தற்கொலைக்கு முன் தனது சகோதரி மற்றும் திருமலா பால் நிறுவன மின்னஞ்சலுக்கு அனுப்பிய தற்கொலை நோட்டுகள். அதில், நான் செய்த தவறை ஒப்புக்கொள்கிறேன், பணத்தை மீண்டும் தருகிறேன், ஆனால் என்னை மிரட்டுகிறார்கள், எனவே உயிரை முடிக்க வேண்டிய சூழ்நிலையில் இருக்கிறேன். என்னுடைய மரணம் உங்கள் சாம்ராஜ்யத்தை அசைத்து பார்க்கும் என்கிற வரிகள் இடம்பெற்றிருந்தன. இந்த குறிப்பு ஒரு பக்கத்தில் அவர் தனது குற்றத்தை ஒப்புக்கொள்கிறார் என்பதை எடுத்துக் காட்டினாலும், மற்றொரு புறம் அழுத்தத்தால் மன உளைச்சலுக்கு உள்ளாகி தவிர்க்க முடியாத முடிவை எடுத்திருக்கலாம் என்பதற்கான அடையாளமாகவும் கருதப்படுகிறது.
கைகள் கட்டப்பட்ட நிலையில் மீட்கப்பட்ட உடல் தற்கொலை என முடிவு செய்வது எப்படி? நவீன் தனது வீட்டில் கைகள் கட்டப்பட்ட நிலையில் தூக்கில் தொங்கிய நிலையில் சடலமாக மீட்கப்பட்டார். இது ஒரு சாதாரண தற்கொலையா என்பது பெரும் சந்தேகமாக உருவெடுத்தது. தற்கொலை செய்வதற்கான இயல்பான சூழ்நிலைகள் பொதுவாக ஒருவரால் தானாக கட்டுக்கொள்ள முடியாத முறையில் கைகளை கட்டிக்கொள்வது சாத்தியமில்லாத விஷயமென காவல் வழிகாட்டிகள் தெரிவிக்கின்றனர். இதனால் அவர் கொலை செய்யப்பட்டிருக்க வாய்ப்புண்டா என்பதற்கான விசாரணையும் பரபரப்பாகி வருகிறது. போலீசாரின் நடத்தை நியாயமா, அதிகாரத்தின் பயணமா? கொளத்தூர் காவல் மாவட்ட துணை ஆணையர் பாண்டியராஜன் மீது பல்வேறு பழைய குற்றச்சாட்டுகளும் தற்போதைய நவீன் மரணம் தொடர்பான விமர்சனங்களும் எழுந்துள்ளன. அதாவது 40 கோடி முறைகேடு தொடர்பான புகாரை மேலதிகாரிகளுக்கு தெரியப்படுத்தாமல் தனியாக கையாளுதல், திருமலா பால் நிர்வாகத்துடன் இணைந்து நவீனை மிரட்டல் விடுதல், சந்தேகத்திற்கு இடமளிக்கும் வகையில் அவசரமாக விடுப்பில் செல்லும் நடவடிக்கை, இவை அனைத்தும் அரசியல் மற்றும் சமூக விசாரணையை தூண்டும் காரியங்களாக அமைந்துள்ளன. மேலும் பாண்டியராஜன் மீது முன்பிருந்த புகார்களும் தற்பொழுது மீண்டும் வெளிவருகின்றன. அதாவது திருப்புவனம் காவல் மரணம் தொடர்பான புகார்கள், டாஸ்மாக் கடைகளுக்கு எதிராக போராடிய பெண்களை அடித்த சம்பவம், பொள்ளாச்சி பாலியல் வழக்கில் பாதிக்கப்பட்ட பெண்களின் பெயர்களை ஊடகங்களுக்கு வெளியிட்டது, இவை அனைத்தும் தற்போது நவீன் மரணம் வழக்கின் விசாரணையின் நம்பகத்தன்மையை ஏறத்தாழ எழுப்பியுள்ளன. அரசியல் எதிர்வினை மற்றும் சமூக அழுத்தம். இந்த சம்பவம் தமிழக அரசியல் மையங்களை நோக்கி எழுச்சி ஏற்படுத்தியுள்ளது. பல அரசியல் கட்சிகளும் மனித உரிமை அமைப்புகளும் சமூக ஆர்வலர்களும் கண்டன அறிக்கைகளை வெளியிட்டுள்ளனர். இந்நிலையில் மாதவரம் குற்றப்பிரிவு காவல் ஆய்வாளர் மாற்றப்பட்டுள்ளார். மேலும் கொளத்தூர் துணை ஆணையர் பாண்டியராஜன் மீதும் நடவடிக்கை எடுக்கப்பட்டு அவர் தற்போது அன்றாட பணிகளை மேற்கொள்ள அனுமதிக்கப்படாமல் தடையிடப்பட்டுள்ள நிலைமை தொடர்கிறது. முடிவடைந்ததா அல்லது தொடக்கமா? விசாரணையின் தற்போதைய நிலை. நவீன் மரணம் தொடர்பாக தற்போது மேற்கு மண்டல காவல் துணை ஆய்வாளர் விசாரணை மேற்கொண்டு வருகிறார். விசாரணையின் முழுமையான அறிக்கையை பார்க்கும் வரை இது தற்கொலையா அல்லது திட்டமிட்ட கொலையா என்பது தெளிவாக முடியாது. பெரும்பாலான மக்கள் மற்றும் சமூக செயற்பாட்டாளர்கள் இந்த விசாரணை முழுமையாக வெளிவர வேண்டும், நியாயமான நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும், திருமலா பால் நிறுவனம், காவல்துறை அதிகாரிகள் ஆகியோர் தொடர்பான சாயல்கள் பரிசீலிக்கப்பட வேண்டும் என வலியுறுத்தி வருகின்றனர். சமூகத்தின் சிந்தனைக்கு ஒரு அழைப்பு. ஒரு கணக்காளர் தவறாக இருந்தால் சட்டம் தண்டிக்கட்டும். ஆனால் அதிகாரத்தின் பெயரில் அவனை அச்சுறுத்துவது சமூக நெறிகளை விட ஆணவ நெறிக்கு செல்லும் வழியல்லவா?
நவீன் செய்த தவறு இருந்தாலும் அவரை வழிகாட்ட வேண்டியது காவல்துறையின் கடமை. ஆனால் அவர் உயிரை மாய்த்து கொள்ளும் அளவிற்கு அழுத்தம் வந்தது என்றால் அது நீதியின் அழிவுக்குரிய ஆரம்பம். நவீனின் மரணம் ஒரு கணக்கு பொறுப்பாளரின் உயிரிலான எச்சரிக்கை. திருமலா பால் நிறுவனத்தில் தொடங்கிய கணக்கு தணிக்கை தற்போது தமிழக காவல்துறை, நிறுவன தலையங்கங்கள் மற்றும் அரசியலுக்கு ஒரு கண்காணிப்பு கதவாக மாறியுள்ளது. நவீன் செய்த தவறு அவர் செய்த தவறா? அல்லது அதிகார தொழில்நுட்பத்தில் துயரம் அடைந்த மற்றொரு உரைபேசா? அவர் கூறியது போல, என்னுடைய மரணம் உங்கள் சாம்ராஜ்யத்தை அசைத்து பார்க்கும் என்ற வரிகள் தமிழகத்தின் பொது நலக் கண்களில் எச்சரிக்கை விளக்காய் எரிகிறதா என்பது இதுவரை பதிலில்லாத கேள்வியே. இந்த விவகாரத்தில் உங்கள் கருத்துக்களை உங்கள் சமூக வலைதளங்களில் பகிருங்கள். இந்த மரணம் வீணாகாதிருக்க ஒவ்வொரு நியாய குரலும் எழ வேண்டும்.